ග හාමුදු வாන්සலகின் குறுக்கතුமா අවසරයි.ගளரோமிக்க விமார்கள் மாற அதை போன்று கெளரோமிக்க மத தலைவர்களே அனைவருக்கும் பணக்கம். මේ අවස්ථාව සம்பந்துலை ප්‍රவானமතුமா ඒවගේ தීව මතුමා. நேரத்திலே கலந்து கொண்டிருக்கும் என்து ஆச்சர் நெடுஞ்சாலைகள் அவைச்சர் அதே போன்று கடற்தொழில் நீரியல் அமைச்சர் இவ்வகைமா பாரளமியன் மந்திரி ஒருவான ஆபே குமரன் சகோதரியா ராம் சகோதரியா அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினர்களான ரளிக்குமரன் ரஜீவன் சகோதரியா ரஜீவன் தோழர் அவர்கள் பாவன் ஆனந்தன் சகோதரி அவானந்தன் தோழர் அவர்கள் லத்ரு சாஹ்பாகுலாய் நமல தாத்தலா சகோதர சகோதரிங்க அவசரம் உள்ளிட்ட இங்கு கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணம் வணக்கம் பழமு கூட்டமும் தமிழ்நாண் சில சிலுதினாட்டமாக வந்த வந்தவினமா பகுதிய மகா மெத்துவர் நிதி மேய் ஆப்ப நிதி ஸ்வி மேய்பதேசோவில் விசால ஜனதாவை அப்பக்கறி தபல சார்ந்தோம்னா முதற்கண் இங்கு கூடி இருக்கும் இந்த மக்களுக்கு பொதுவாக யாழ்ப்பாணத்தில் இருக்கும் மக்களுக்கு இந்த கடந்த தேர்தல்களிலே தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்காக பாடுபட்டு கஷ்டப்பட்டு எங்களுக்கு ஒத்துழைப்பை வழங்கிய தொடர்பாக அனைத்து மக்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் உபயோகி சாந்திய அந்த வாக்கு என்பது தேசிய மக்கள் சக்தியின் ஒரு அரசாங்கத்தை அமைப்பதற்காக மட்டும் வழங்கிய ஒரு வாக்கு அல்ல தமிழ்நாசுல சந்தை தீலம் අපේ මන්ත්‍රවුරු ගණනාව පාර්ලිමේන්තුට ඇරිය ඒක අපේ ආණ්ඩුව හදන්න සක්තියක්. நீங்கள் වාக்கலித்து பாராலுமண்ட உறுப்பினர்களை பாராலுமண்டத்திற்கு அனுப்பிි ஒரு அரசாங்கத்தை அமைப்பதற்காக ஒத்துலைப்பு வழங்குனீர்கள.ම பெரியோ සක්තියාියද. හැබැයි ඊට වඩල්ලො කුම සක්තිය තමයි අපේ රටේ ජනතාවයි එකතු කරන්න තමුන් ාන්සල චන්දි දුන්න. අදையும் விட மிக பெரிய சக்திதான் இந்த நாட்டிலே மக்கள் அனைவரமே ஒன்று சேர்ற்பதற்காகவும் அந்த வாக்களித்துள்ளீர்கள் அதான் மிகப்ப்பெரிய சக்தியாகனாங்கள் இந்த தேதல் முடிவுகளிலே காண்கின்றோம். ලංකාவை පළමු වතාවට ஆණண்டுුව හැதுනා උතුරේ ජනතාවது, දකුණே ජනතාවද, නැගනිර ජනතාවது, கந்துக்குරே ජනතவது සயலோ ජනතාවගේ விශ්வாසதினாகතු ஆண்டுුව. இலங்கையிலே முதற் தடவையாக ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட்டது இலங்கையிலே வாழ்கின்ற வடமாகாண மக்கள் தென் மாகாண மக்கள் கிழக்கு மேற்கு மலையகம் இவ்வாறான அனைத்து மாகாணங்களையும் பகுதிகளையும் ஒன்று சேர்த்த ஒரு அரசாங்கம் தான் இம்முறை அப்பிராட்டை முனவகை தேச பாலன தி பல வருட காலமாக பல தசாப்தங்களாக எமது நாட்டில் எவ்வாறான ஒரு அரசாங்கம் இருந்தது தக்குனி வினமதேச பாலன

அரசியலை செய்தார்கள் எக கொத்தர விதுவதற்கு ஏனோ நம் யுத்தவினகம் விதுவா எவ்வளவு பிரித்தார்கள் பிரித்தாலும் கொள்கையை கடைபிடித்தார்கள் என்று கூறினால் ஒரு யுத்தம் உருவாகும் அளவுக்கே மக்களை பிரித்தாலும் கொள்கையை உட்படுத்தினார்கள் எனிசா அப்பே பரம்பராவை யுத்த கிரகத்தா ஆக எமது பரம்பரை யுத்தம் செய்து கொண்டார்கள் அப்பே பரம்பராவை சகே அவிஸ்வாச குரோதே வைரே வப்ருலாஜி வத்துனா எமது அந்த அந்த காலகட்டம் என்பது எமது பரம்பரை என்பது சந்தேகம் அல்லது எதிர் மனப்பான்மை இவ்வாறான பல்வேறுபட்ட அந்த முரண்பாடுகளோடு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம் அப்படிதாவா பெதிர் நூணது எங்களுக்கு இன்னும் பிரிய வேண்டுமா பெதிர் நூணது பிரிய வேண்டுமா அப்பி லங்காவை பலமு அத்தாவட்ட ஆண்டுவா கெதுனா ஜனதாவை பெதினே க

ඇයි. ඒ අද බිදුනු ආණ්ඩුවත් තියෙනකට එහෙමයි. ஒரு පරිந்தருக்கு அරசாங்க இருக்கும் போது அ අපடிිත්த்தான். හැබ දන්තිෙන්නේෙ බෙදීම අවසංකරපු එකතු කරන ආ්ුවක් එනිසා තමයි පි වැි වැටි තුරටවිල්ලා මේ දහස් ගනගම්මල අතාතල සෞදර සෞෝදරය හමුවන්න. இ පது மக்களை பிரிப்பதற்கு பதிலாக மக்களை ஒன்று சேர் சேர வைக்கும் ஒரு அரசாங்கம் ஆகவேதா நாங்கள்ன்று. வந்து உங்களை நாங்கள் சந்தித்து இவ்வாறு கதைக்கின்றோம் மே மே அது இவ்வாறு நாங்கள் ஒன்று சேர்ந்ததை மீண்டும் ஒருமுறை பிரிப்பதற்கு இடம் அளிக்கு அளிப்போமா நாங்கள் இன்னும் ஒதுங்குகிறோமா இல்லை நாங்கள் அனைவருமே ஒன்றாக சேர வேண்டும் ර අවයි ඒේකනට දානම අලුත් යෝජනාව. இம்முறை வரவசல திட்டத்திற்கு தோளர் புதியோர் யோசனை போடுகின்றாராම්. අප රටේ හැම වෙලාම යෙන්නේ අපේකිනකාට වෙනස්ස උත්සව. நங்கள் அனைவருக்குமை நாட்டிலே வாழ்கின்ற ஓவொ சாராரோவரு இனத்திற்கு இருப்பது வெவ்வேராண விளகள் வய்பவங்கள்.தைයිபங்கள் උසවය දෙමල ජනතාව හිදු ජනතාව සමරවා. தைයිபங்கள் இந்தந்து. තමල් මක්කල් කොන්ඩාඩිරාහල් වෙසක් උත්සවේ බෞද්ධ ජනතාව සමරනවා. වෙසක් ප්ඩිගේ බෞද්ධරගල් කොඩිගාග. ක්‍රස්තියාන ජනතාව නත්තල් සමරනවා. ක්‍රිස්තවගල් නත්තාරයි කොඩාඩි රාහල්. ඉස්ලාම් ජනතාව රාමසාන් සමරණවා ඉස්ලාමියර්ගල් රාමසානයේ කොඩාඩි ්‍රාහල්. හැබැයි දෙමල සිංහල මුස්ලිම් බෞද්ධ හිදු කතෝලික ඉස්ලාම්. අපි ඔක්කොම එකතුලා සමරණ දිනක් ඕන්න ඇැ්දපිට. අනල්. മുലിം വേറാട് ഇല്ലാമം ഇന്ത്യ ഇസ്ലാമിയർപാട് ഇല്ലാമർക്കുമേ ഒന്നാർന്ന് കൊണ്ടാടേണ്ട ഒരു വിളാത്തോർ മാസിയീവന අඳින පලින්දන රටා මේ ඔක්කොම එකට එකතු කළ සංගීතය නාට්‍ය කවි මේ ඔක්කොම එකතු කරලා ජාතියේ මහා මංගල්‍ය අපි ලෑස්ති කරලා තිබෙනවා ආගමේ இந்த நாட்டில் இருக்கும் அனைத்து மக்களுடைய ஒன்று சேர்வினால் ஒக்டோபர் மாதத்திலே அதாவது இந்த நாட்டில் அனைத்து மக்களுடைய கலாச்சாரம் பண்பாடு பழக்க வழக்கங்கள் உடை அலங்காரங்கள் அல்லது உணவுப் பொருள் தயாரிப்பு உணவு கலாச்சாரம் இவை அனைத்துமே ஒன்று சேர்த்த ஒரு விழாவை நடத்துவதற்காக நாங்கள் திட்டமிட்டு இருக்கின்றோம் நாங்கள் கடந்த காலங்களிலே பிரிந்திருந்தாலும் எமது பிள்ளைகளுக்கு அந்த பிரிப்பதற்கான சூழலை நாங்கள் உருவாக்க கூடாது அப்பே දෙන්නේ பரம்பரா எமது பரம்பரை யுத்தம் செய்தாலும் எமது பிள்ளைகளுக்கு ஒரு யுத்தத்தை ஏற்படுத்த நாங்கள் கூடாது உத்துரே தகுண நகர சியலு ஜன தருவன் எக்கட்ட எக்கத்து வேண ராஜ்யாக் பாட்டமே ராஜ்யாபி பத்கரணம் வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு என்ற அனைத்து பகுதிகளிலுமே உள்ள பிள்ளைகளை ஒன்று சேர்க்கும் ஒரு தேசிய ஒரு தேசிய விழாவாக நாங்கள் தேசிய அரசாங்கத்தின் அரசாங்கத்தின் முடிவுகளாக இதை நாங்கள் முன்னெடுப்போம் லங்காவை பலமுகத்தாவட்ட ஆண்டுவா கெதுனா பொடிமினிசுங்கே ஆண்டுவா இலங்கை வரலாற்றிலே முதற் தடவையாக சாதாரண மக்களுடைய ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட்டிருக்கின்றது எமனவீது அப்படி இல்லையா மீட்ட ஆண்டு ஹதுரே லுகு பவுல் வலி இதற்கு முன் அரசாங்கங்கள் அமைந்தது பெரிய பெரிய பணக்கார அந்த பெரிய பணக்கார வர்க்கத்தின் அந்த தேவை கேட்பு அவர்கள் தான் தலைவர்கள் தாத்தா அகமதி அம்மா அகமதி துவ ஜனாதிபதி அப்பா பிரதமர் அம்மா பிரதமர் மகள் ஜனாதிபதி ඒමනි අපටි තන. අයියා ජනාධිපති මල්ලි ජනාධිපති. අන්නවුම් ජනාධපදි තම්බියුම් ජනාාධිපදිී. මම ජනාධිපති බෑනත් ජනනාධිපති. මම ජනාධිපතිදි මරවාාගන් ජනාතිිපති. පහුගේ ජනාධිපච්චන්දෙ උත්හර ජධිපති රුන්ගේ දරුව දෙන්නකුත් ජනාධිපතිවෙන්න. ටඩන්ද ජනාතිිපදි තේරදලේ උගල තෙරියොම් ඉර ජනාධිපදි මාර්ගලුේ මහන් මාර්ගලුම් ජනාධතිපතිී අද තේදල පට ාග. ඒෙමනි.

ලඟම් . හොඳ නැදද නල්ලමාකටද නල්ල දැන් අපිට තියන කක්ද. ඉප එග මුරකම්. දැන් හදල තියන පොඩි මිනිස්සුන්ගේ ආඩුව. ඉප එමද එක මුන්? சாதாண மக்களுடைய அராசாங்க மிருின்ற. அப்ப ஆராமலிங்க சோதர்லா. ச ராமலிங்கம் தோர். அ குமரரம் சோதர்லா. குமரன் தோோர். ோதர் ஒரு. ஆம் தோோளர்ர்கள்.மே கிஷக்கே பௌலலின் பலப்பு. இப்பர்கள் யாருமே குடும்பம் குடும்பத்தில் வாலை அடி வாலையடியாக அதிகாரத்திற்கு வந்தவர்கள. ஆமான மிசுங்க தவ. சாதாரண மக்களுடைய பிள்ளைகள்.மே பதேசி விශவால වැකොට சக்க වැண. இந்த பகுதியிலே நிறைய வேலைகள் செய்வோம் செய்கின்றோம் மே ரசீமுலேசு கிராண்டத் இஸ்வாலவே சதரப்பு இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்வதற்கு கூட அதிகளவாக பாடுபட்ட அப்பே ரூபன் சோதரி எமது ரூபன் தோழர் சோமாண்ட் மினிசுவி சாதாரண மக்கள் நாங்கள் எனது அங்கே ஆண்டுவ கதிர்த்த நம்ம நோகை ஆகவே ஒரு அரசாங்கம் அமைந்திருக்கின்றது இவ்வாறான அரசாங்கம் அப்பே ஆண்டுவா எமது அரசாங்கம் எமனுவேது அப்படி இல்லையா மிக காகை ஆண்டுவது இது யாருடைய அரசாங்கம் அப்பையாண்டுவது அரசாங்கம் மக்களுடைய முதலாவதாக இந்த கிராமிய வறுமையை நாங்கள் ஒழித்து கட்ட வேண்டும் அப்படித்தானே சிறப்பான ஒரு வீடு இல்லை ஆதாய வருமான வழி இல்லை பானிய ஜலையனு குடிநீர் இல்லை பாரக்னு

டுசா உபகணங்களை பெற்றுக்கொள்ள முடியாமலிருந்தது. அஸ்සසුම ලබන සියලු පවල දරුවන්ට පිය හද න්න පால்ල් පොත්තු பக்கනද. அஸ்சும் கொடுனவே பெற்றற்றுொள்ளும் பெற்றோர்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கு வழங்குவதற்காக. ஆராய்ருவா நிதியோதுக்கணம் பார்சலி உகர்ணங்களை பெற்றுொள்வதற்காக. ඇවිතරක්නව දැඟපී ීන්දුවක් ගත. ළමයි තුන්සයට වඩ ඩු සියලු පාසල්ල දරුවන්ට රூපියල් හයදාග දීමනාව දෙන්න. வாசல் பொத்திலுதீகன்னு அதை போன்று நாங்கள் இன்னொரு முடிவெடுத்திருக்கின்றோம் முன்னூறுக்கு குறைந்த பிள்ளைகள் படிக்கும் பாடசாலைகளிலே அந்த அனைத்து பிள்ளைகளுக்கும் ஆறாயிரம் ரூபா கொடுப்பனவு பாடசாலை உபகரங்கள் பெற்றுக்கொள்வதற்காக வழங்குவோம் என்று ஐயப் ஹேமகரண் ஏன் நாங்கள் அப்படி செய்கின்ற கம்மலு துப்பத்பாவி வத்கரணுனும் தர்வன் டோகுந்த டூ கண்ணன் இந்த கிராமங்களிலே இந்த பகுதிகளிலே ஒழித்து கட்ட வேண்டுமானால் பிள்ளைகளுக்கு நாங்கள் சிறப்பான கல்வியை கொடுக்க வேண்டும் வழங்க வேண்டும் என்று தமிழ்நாசலம் மஹான் சிவன தர்வன் டுகன் அன்னு ஆகவே நீங்களும் உங்களை பிள்ளைகளுக்கு படிப்பிப்பதற்காக ஒத்துழையுங்கள் செயற்படுங்கள் துப்பத்பாவே மிதுமு தர்வன் டுகண்ணமும் வறுமையிலிருந்து நாங்கள் மீளுவோம் பிள்ளைகளை படிப்பே படிக்க வைப்போம் அப்பி தீந்துவா கலன் தீனுவான் சீலு பாசலோ குரு குரு புறப்பாடு யுவத்கர்லா விசேஷம்

நீங்கள் கூறுங்கள் ஆசிரியர் பற்றாக்குறையுள்ள பாடசாலைகள் எங்கே இருக்கின்றன என்று நாங்கள் ஆசிரியர்களை நாங்கள் அனுப்புகின்றோம் போன்று எமது யாழ் நூலக சாலை இன்னும் நாங்கள் அபிவிருத்தி செய்ய வேண்டும் அதற்காகவும் நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்திலே நிதி ஒதுக்கீடு செய்கின்றோம் ஆகவே இந்த கிராமத்திலே எமக்கு இருக்கின்ற சிறப்பான இருநூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு குறைவாக உள்ள அனைத்து பாடசாலைகளிலும் படிக்கும் மாணவர்களுக்கு சப்பாத்துக்களை வாங்குவதற்காக மூவாயிரம் ரூபாய் காசு நாங்கள் ஒதுக்குகின்றோம் ஆகாரதிட்டு சீன அரசாங்கம் ஒத்துக்கொண்டிருக்கின்றார்கள் இந்த வருடத்திலே வழங்கியதை போன்று அடுத்த வருடத்திலும்